வணக்கம் Intersting Info Tamil சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெரிதும் அறியப்படாத பல சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியுமா, குளிர்ந்த நீரை விட வெந்நீரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா அது சீக்கிரமாக பனிக்கட்டியாக மாறிடும். மோனோலிசா ஓவியத்துக்கு புருவங்களே கிடையாது. மோனோலிசாவுக்கு ஏன் புருவங்களே இல்லைன்னு பலர் யோசிக்கிறாங்க. இந்த மர்மத்தை ஒரு பொறியாளர் பாஸ்கல் கோட் தீர்த்து வச்சிருக்கார். டாவின்சி மோனோலிசாவை வரைஞ்ச போது புருவங்கள் இருந்துச்சாம். ஆனால் காலப்போக்கில் துப்புரவு செய்யும் போது அது மறைஞ்சிடுச்சு. எறும்புகள் பன்னிரெண்டு மணி நேரத்தில் மொத்தம் எட்டு நிமிஷம் தான் ஓய்வு எடுக்குது. ஐ ஆம் என்பது தான் ஆங்கிலத்திலேயே மிக குறுகிய முழுமையான வாக்கியம். உலகின் மிகவும் பொதுவான பெயர் முகமது. நூற்றி ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் முகமது என்ற பெயரை வச்சிருக்காங்க. நிலவு நேரடியாக உங்கள் தலைக்கு மேலே இருக்கும்போது உங்கள் எடை சற்று குறையும். அதாவது நூறு கிலோ எடை கொண்ட ஒருவர் நாற்பத்தெட்டு கிராம் குறைவாக இருப்பார். ஒட்டகங்களுக்கு மூன்று இமைகள் உள்ளன. பாலைவன மணலிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள அவை உதவுகின்றன. அமெரிக்காவில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் சராசரியாக இரண்டு கிரெடிட் கார்டுகள் உள்ளன. செல்சியஸும் ஃபேரன்ஹீட்டும் சமமாக இருக்கும். எப்பனா மைனஸ் ஃபார்ட்டி டிகிரியில். சாக்லேட்களை உங்கள் செல்லப்பிராணியான நாய்களுக்கு கொடுக்காதீங்க. ஏனெனில் அதில் தியோப்ரோமின் உள்ளது. இது அவற்றின் இதயம் மற்றும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். உலகில் உள்ள உயிரினங்களில் பன்றிகள் மட்டும் வானத்தை அன்னார்ந்து பார்க்க முடியாது. Sixth sick shakes sixth sheeps sick என்பதுதான் ஆங்கிலத்தில் மிக கடினமான டங் ட்விஸ்டர். ரிதம் என்ற சொல் தான் ஆங்கிலத்தில் வவ்வல்ஸ் இல்லாத மிக நீளமான சொல். நீங்க கடுமையா தும்மும் போது விலா எலும்பு கூட முறியலாம். தும்மலை அடக்க முயற்சித்தா தலை மற்றும் கழுத்தில் உள்ள ரத்த நாளங்கள் கூட வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீட்டுக்கட்டில் உள்ள ஒவ்வொரு ராஜாவும் வரலாற்றில் ஒரு பெரிய அரசரை குறிக்குது. அதாவது கிளப்ஸ் அலெக்சாண்டர் the கிரேட்டையும், ஸ்பேட்ஸ் கிங் டேவிடையும், டைமண்ட்ஸ் ஜூலியஸ் சீசரையும், ஹார்ட்ஸ் சார்ல் மேக்னையும் குறிக்குது. பதினோரு கோடியே பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்றுன்ற நம்பரை அதே நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் வர்ற ஆன்சர் நம்மளை பிரமிக்க வைக்கும். அந்த ஆன்சர் என்னன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. Bullet proof vest, fire escapes, windshield wiper மற்றும் லேசர் பிரிண்டர், இது எல்லாத்துக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. அது என்னன்னா இது எல்லாமே பெண்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. உலகில் கெட்டுப்போகாத ஒரே உணவு தேன். முதலையால் தன் நாக்கை வெளியே நீட்ட முடியாது. ஒரு நத்தையால் மூன்று வருடங்கள் வரை தொடர்ந்து தூங்க முடியும். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேசஞ்சர்ஸ்க்கு கொடுக்குற சாப்பாட்டில் சேலட்ல இருந்து ஒரு ஆலிவை குறைச்சதுனால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் டாலர் சேமிச்சிருக்காங்க. பட்டாம்பூச்சிகள் தங்களின் கால்களின் மூலம்தான் உணவுகளின் சுவையை உணருது. காட்டு விலங்குகளில் யானையால் மட்டும்தான் குதிக்க முடியாது. டைப்ரைட்டரில் லெஃப்ட் ஹேண்டில் மட்டுமே கீப் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஆங்கில வார்த்தை ஸ்டீவர்ட்னஸ். மேற்கத்திய நாடுகளில் மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய மின்சார நாற்காலி ஒரு பல் மருத்துவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து ஒரு மணி நேரம் நீங்கள் இயர்ஃபோனை யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் காதில் எழுநூறு மடங்கு பாக்டீரியாக்கள் அதிகமாகும். சிகரெட் லைட்டர் தீக்குச்சி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டது. நாம் பயன்படுத்தும் பெரும்பாலான லிப்ஸ்டிக்குகள் மீன்களின் செதில்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுது. நமது கை மற்றும் கால் விரல் ரேகைகள் போல நாக்கின் ரேகைகளும் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும்.
பம்பிள்பீ வகை வவ்வால்கள் தான் உலகின் மிகச்சிறிய பாலூட்டி இனம். நமது உடலின் இரத்த ஓட்ட அமைப்பின் நீளம், அதாவது சர்க்குலேட்டரி சிஸ்டத்தின் மொத்த நீளம் அறுபதாயிரம் மைல்கள். உலகில் நான்கு அரைக்கோளங்களிலும், அதாவது ஃபோர் ஹெமிஸ்பியர்ஸ்லையும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கிற ஒரே நாடு ஆப்பிரிக்கா. இந்த பூமியின் மொத்த நிலப்பரப்பையும் ஒன்றரை அடிக்கு போர்த்தும் அளவிற்கு போதுமான தங்கம் இந்த பூமியில் உள்ளது. பிலிப்பைன்ஸ் நாடு மொத்தம் ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு தீவுகளை கொண்டது. மிசிசிப்பி நதியை கடக்க ஒரு துளி நீருக்கு தொண்ணூறு நாட்கள் ஆகும். அந்த அளவுக்கு மிசிசிப்பி நதி நீளமானதாகும். ஜப்பானில் ஒவ்வொரு நாற்பது நபருக்கும் ஒரு வெண்டிங் மிஷின் உள்ளது. ஆரஞ்சு பழங்கள் அனைத்தும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்காது. தென்கிழக்கு ஆசியாவில் ஆரஞ்சு பழங்கள் பச்சை நிறத்தில் இருக்கும். கியூ என்ற ஆங்கில எழுத்து எந்த ஒரு அமெரிக்க மாநிலத்தின் பெயரிலும் இருக்காது. ஸ்காட்லாந்தில் பனியை, அதாவது ஸ்னோவை நானூத்தி இருபத்தோரு வெவ்வேறு வார்த்தைகளால் அழைக்கலாம். உலகில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூகுள் சர்ச்சின் முதல் பக்கத்தை மட்டுமே பார்க்கின்றனர். ஒரு நிமிடத்தில் மூணு புள்ளி எட்டு மில்லியன் தேடல்கள் கூகுளில் நடக்கின்றன. ஒரு மனிதனின் டிஎன்ஏவின் நீளம் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கும் தூரத்தை போன்று அறுநூறு மடங்காகும். ஒரு மனிதனின் மூளை ஒரு நாளில் எழுபதாயிரம் முறை சிந்திக்கும். உலகின் மிகவும் பிரபலமான பிராண்ட் கொக்கோ கோலா. உலகின் மிகவும் பிரபலமான விளையாட்டு கால்பந்து, அதாவது சாக்கர். உலகின் மிகவும் பிரபலமான புத்தகம் பைபிள். இப்ப கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த வீடியோல பார்த்த தகவல்கள்ல எத்தனை தகவல் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இல்ல நாம ஏதாவது தகவலை விட்டுருக்கோமான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களுக்கு நமது Intersting Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.